நம்முடைய செட்டைகளின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாத்து அற்புதமாக எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் உம்முடைய வல்லமை விளங்கட்டும். இதுவரைக்கும் இருந்தது போன்ற அல்ல ஆண்டவரே, அதை பார்க்கலாம் ஆண்டவரே. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிறோம், பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் சொன்னீரே. முந்தின திராட்சை ரசத்தின் ருசியை பார்க்கலாம், பிந்தின திராட்சை ரசத்தின் ருசி மிகுதியாயிருக்கும் என்று சொன்னது போல இப்போது இருப்பதை பார்க்கலாம். ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லியபடியே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி, ஆசீர்வதி. கிருபை வரங்கள் பெருகட்டும், வல்லமைகள் பெருகட்டும், அபிஷேகம் பெருகட்டும் ஆண்டவரே. அப்பா அவருக்கு இன்னும் அதிகம் அதிகமாய் கர்த்தாவே ஊழிய கிருபை, ஜெபிக்கிற கிருபை, வேத வாசிக்கிற கிருபை, பிரசங்கிக்கிற கிருபை, எல்லா கிருபைகளையும் கர்த்தாவே அளவில்லாமல் நீர் ஊற்றி மகிமையாய் எடுத்து பயன்படுத்த ஜெபிக்கிறேன். நான் தகுதி இல்லப்பா, ஆனால் ஆண்டவரே உம்மை நம்பி இவர்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நீர் தந்து இவர்களை உயர்த்தும்படி இனி அநேக லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் இவர்களை வைக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே. God bless you. Hallelujah. அவர்.